விநாயகமூர்த்தி.
ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க விநாயகமூர்த்தி, இனி இரவு வணக்கம். கவினாஷ் ப்ரோ, அலமேல் அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க, இங்கேயே இருக்கலாம், யாரும் உங்களை ஏன் வந்தீங்கன்னு கேட்க மாட்டாங்க. துபாயில் இருக்கார்ல கவினாஷ் ப்ரோ,
ம்.
ம்.
அவங்க வீட்டுக்கு உங்களை கூப்பிட்றாங்க.
ம். வாங்க எல்லாம் போ கும்பலா.
நீங்கள் ஏன் வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பாக
ம்.
அவங்க வீட்டில் வந்து அவங்க
நீங்கள் எப்போ போவீங்கன்னு மட்டும் கேட்பாங்களாம்.
என்ன சொல்லாத போகலாம். அலமேலம்மா
ஆ.
கும்பலாக வராங்களாம் Alamelamma.
Vinayagamoorthy. Vinayagamoorthy.
Hi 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 hi. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க விநாயகமூர்த்தி ப்ரோ, லைக் பண்ணுங்க.
Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைக் போடாமலே எல்லாருமே வந்து லைவ் பார்க்குறீங்க. லைக் போட்டுட்டு கொஞ்சம் லைக் பண்ணுங்க.
சரவணன்
ஏன்னா கோயில் இருந்தால் சுற்றி பார்த்துட்டு பார்த்துட்டு வரத்தான்.
ஆமாம், ஏதாவது கோவில் இருந்தால் சொல்லுங்கள், வந்து சுற்றி பார்த்துட்டு வருவோம். சரிங்களா?
சரவணன் ப்ரோ வாங்க வணக்கம், இனி இரு வணக்கம்.
என்ன கோயில் கிட்ட இருக்குன்னு கேட்டு
என்ன கோயில் கிட்ட இருக்குன்னு கேட்குறாங்க. சுற்றி பார்க்க போகிறாங்க அலமேலம்மா. என்ன கோயில் கிட்ட இருக்குன்னு கேட்குறாங்க. வா வா வா.
என்ன?
என்ன எடுத்த உடனே ஜோதிமா வந்திருக்காங்க.
ம் ம்
எடுத்த உடனே என்னை பற்றி எதுவுமே கேட்கல.
ம்.
பார்க்கறதுன்னுக்குறாங்களா?
இருங்க, அதுக்கப்புறம் வந்து படிக்கிறேன்.
அப்புறம் யாரை தான் பிடிக்காது, எல்லாரும் தான் பிடிக்கும்.
ஹாய் சிஸ்டர் வாங்க வணக்கம். ஹாய் ஹாய் பாண்டிஜோதிமா வாங்க வணக்கம், இனி இரவு வணக்கம் பாண்டிஜோதி அம்மா. அவங்களுடைய பாண்டிஜோதி அம்மாவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட். கவினாஷ் தம்பி நல்லா இருக்கீங்களா தம்பி?
ப்ரோ வாங்க.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் பாண்டிஜோதி அம்மா. அது
பாண்டிஜோதி அக்கா நலமா? என்ன சாப்பாடு? நலம். சாப்பிட்டீங்களா தம்பி?
கிஷோ கிருஷ் ஆஃபீஸியல்.
கிரிஷோ ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க ப்ரோ. பிஸியா ப்ரோ நீங்கள்? சாரி என்ன சொல்கிறீங்க?
ப்ரோ பிஸியா ப்ரோ?
ம்
நீங்கள் படிக்காதீங்க, பேட் கமெண்ட் மட்டும் பாருங்கள். ஓகே,
கொடுங்கண்ணா.
அது நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க.
எல்லாம் உட்காரப்பா. நேற்று முந்த நேற்று உண்டு. ஏய்
எட்டாவது லைக் நான் தான் போட்டிருக்கேன்.
ஏகாம்பரம் ஹாய் ஹலோ வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. வணக்கம் வாங்க ஆறுமுகம் அண்ணா. வணக்கம் அனுசேகர் அவர்களுக்கு இனி இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம் அண்ணா வாங்க. இனி இரவு வணக்கம் அண்ணா. வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு ரூமுக்கு வந்துட்டீங்களா என்ன சொல்லுங்க. Good night sweet room. Thank you so much Kishore. Like போட்டிங்களா என்னன்னு சொல்லிட்டு போங்க. Balamurugan hi, how are you? நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லுங்க. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்க. மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி லைவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிடுங்க. வாவ்! செம்மையா அனுப்பியிருக்கீங்க. Vairamuthu bro super super super. பாருங்க. நெற்றி சுருங்கிய நேரலையின் நேர்மையானரே, விவசாயம் வளர்க்கும் விண்ணுக்கு நிகர் விஸ்வரூபரே, அரை டவுசர் அணிந்தாலும் அகிம்சை வழி செல்பவரே, மனைவியின் பின் அமர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்பவரே, ஒரு முறை சரிங்க. வாவ்! சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. உண்மையாலுமே சூப்பர்.
சூப்பர். மிக்க நன்றி, மிக்க நன்றி.